வணக்கம். செம்பரம்பாக்கம் ஏரியை வந்து திறந்து விட்டாச்சு. அதிகாரிகள் வந்து திறந்து விட்றாங்க. தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னா ஒரேடியாக திறந்து விட்டோம்னா அந்த பகுதியில் இருக்கிற எல்லா மக்களுமே வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்படுவாங்க. இது சில சமயம் நடந்திருக்குது. நைட்டில் திறந்து விட்டு அந்த பகுதி மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு அது திமுகவுக்கே கெட்ட பேர் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஓரளவுக்கு தண்ணி அந்த கொள்ளளவு கொஞ்சம் நெருங்குது அப்படின்னா திறந்து விட்ருங்க அப்படின்னு மேலிடத்துலேருந்து உத்தரவு அதிகாரிகளுக்கு. அதுதான் அவங்க வந்து இரவு பகல்லாம் கண்ணு முழிச்சு கண்காணித்து அவங்க திறந்து விட்றாங்க. நம்மளால டக்கார்னு போய் நான் வந்து இந்த தொகுதியோட எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை போகிறார். போய் நான் எனக்கு வந்து ஒரு என் நாலேஜுக்கெல்லாம் இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? நான் வந்து திறந்து விடக்கூடாதா? நான் வந்து என்ன தீண்டத்தகாதவனா? அப்படியெல்லாம் ஒரு ஜாதி வெறி பிடிச்சவன் ஒருத்தன் பொதுப்பணித்துறையில் இருக்கிறான் அப்படி இப்படின்னு ஏவா வேலுவை வந்து அவர் கேவலப்படுத்துகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கார். திமுக கூட்டணிக்குள்ளே காங்கிரஸ் இருக்குது, செல்வ பெருந்தகை மாநில தலைவர், காங்கிரஸோட மாநில தலைவர், அவர் வந்து இப்படி பேசலாமா அப்படிங்கிற ஒரு டவுட்டு எல்லாத்துக்குமே வருது. என்னையா இது, கூட்டணிக்குள்ளே ஏதாவது குடைச்சலா உடச்சலா அப்படிங்கிற மாதிரி கேள்வியும் வருது. இது தப்பு தானே? ஒரு திமுக கூட்டணிக்குள்ளே இருக்கிறாரு இவர், இத்தனை வருஷமாக வந்து மழை பெய்யும் போதெல்லாம் எங்கே போனார்? செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட வந்தார் அவர்? இல்லை அந்த பகுதியில் இவர் வந்து அந்த பகுதி மக்கள் தான் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த ஏரியா வந்து அவருக்கு ஓட்டு போட்டுச்சு, அந்த பகுதி மக்கள் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த பகுதி மக்கள்கிட்ட போய் இது மாதிரி செம்பரம்பாக்கம் ஏரியெல்லாம் ரொம்பிட்டு இருக்குதுமா, நீங்கள்லாம் வந்து தாழ்வான இடத்துல இருந்தீங்கன்னா மேடான இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லலாம், அவங்களுக்கு உதவி செய்யலாம், எதையாவது ஒன்று பண்ணலாம். அதுதான் அவருடைய மக்கள் பணி. ஆனால் ஒருத்தவங்க வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு திமுக அரசை விமர்சனம் பண்ணுற மாதிரி அவர் பேசின அந்த விஷயம் இருக்குல்ல, அது பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இது செல்வ பெருந்தகை ஏதோ ஒன்று பண்ணுறாரு அப்படிங்கிறதா இருக்குது. தொகுதி உடன்பாடு பேச்சுவார்த்தை இதெல்லாம் நடக்கும். கண்டிப்பாக நடக்கும்போது இவர் என்ன செய்வார், தொகுதியில் வந்து அதிக தொகுதி தரமாட்டேறாங்க அப்படின்னு ஒரு குண்டை கலப்பாங்க. ஏன்னா கேட்ட தொகுதிகளை கொடுக்கணும். இவங்கனால வந்து தனிப்பட்ட முறையில் இவங்களால நிற்க முடியாது, நின்றாலும் ஜெயிக்க முடியாது. கூட்டணி வச்சாதான் இவங்களால ஜெயிக்க முடியும். இப்போ ஏற்கனவே திமுக கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு வேறு வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. அதிமுக தவிர வேறு வாய்ப்பு பெருசாக இல்லை அவங்களுக்குலாம். அதிமுகவுக்கு போய் ஆகணும், அதிமுகவுக்கு காங்கிரஸ் போக முடியாது, பாஜக இருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா இவங்க எங்கே போயிட போகிறாங்க அப்படின்னு திமுகவும் அலட்சியமாக நினச்சி எம்பி தேர்தலில் சில சீட்டுகளெல்லாம் ஒதுக்கலை. நாங்கள் கேட்ட அளவுக்குலாம் கொடுக்கல. கொடுக்குறாங்க, கொடுக்குற அளவுக்கு ஜெயிக்கணும்ல. அது வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்கு திமுக முயற்சி பண்ணுது. காங்கிரஸ் வந்து ஒன்றுமே முயற்சி பண்ணல. சிம்பிளாக அவங்க நின்று வேட்பாளர் மட்டும் தேர்வு பண்ணிவிட்டு அவங்க நின்று ஜெயிச்சு அவங்க எம்எல்ஏவோ எம்பியோவோ ஆகிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இது வந்து திமுக வந்து எங்களுக்கு இது தேவையில்லாத பாரம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இவ்வளோ நாள் யோசிச்சாங்க, இருந்தால் இருக்கட்டும் இல்லைன்னா போட்டுன்னு நினச்சாங்க. இப்போ திடீர்னு தாவேகான்னு ஒன்று வந்துருச்சு. விஜய் ஆரம்பிச்சிட்டாரு. விஜய்க்கு வந்து மக்கள் செல்வாக்கு இருக்குது. செல்வாக்கு இல்லாத நபராக இருந்தால் கூட காங்கிரஸ் வந்து போகிறதுக்கு யோசிக்கும். திமுக வந்து ஸ்டாலின் வந்து என்னுடைய சகோதரர், என் உடன்பரவா சகோதரர், அவரெல்லாம் ஏற்றலாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு ராகுல் காந்தி இந்த பில்டப்லாம் பேச முடியாது. கட்சிக்குள்ளே இருக்கிற எம்எல்ஏக்களும் சரி எம்பிக்களும் சரி எல்லாருமே கேள்வி கேட்பாங்க. ஆனால் ராகுல் காந்திக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலினோட ஒரு நெருக்கம் இருக்குது. இருந்தாலும் இந்த நெருக்கத்தை பயன்படுத்தி தொகுதி பங்கீட்டில் வந்து நம்ம ஏதாவது எக்ஸ்ட்ரா கேட்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. எல்லா மாநிலங்கள்லையும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள் வந்து மதிக்கிறதே கிடையாது. தமிழ்நாட்டில் தான் ஓரளவுக்காவது மதிக்கிறாங்க. இந்திய கூட்டணியில் ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு செல்வாக்கு அப்படின்னா அது திமுகவுக்கு இருக்குது அப்படிங்கிறத ராகுல் காந்தி உணர்ந்திருக்காரு. ஆனால் இங்கே இருக்கிற மாநிலத்தில் இருக்கிற நிர்வாகிகளும் சரி, மாநில தலைவர்களும் சரி, என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம கேட்குற தொகுதியெல்லாம் கொடுக்கணும். நம்ம ஒரு 50 தொகுதி கேட்குறோம்னா கொடுக்கணும். சட்டமன்றத்தில் திமுக கொடுக்கணும். நம்ம செல்வாக்காக தானே இருக்கோம். என்ன செல்வாக்காக இருக்கீங்க? எதையாவது செல்வாக்கை நிரூபித்து காட்டியிருக்கணும்ல. தனிப்பட்ட முறையில் ஏதாவது செல்வாக்கை நிரூபித்து காட்டியிருக்க முடியுமா? அதெல்லாம் முடியாது. ஆனால் இல்லை, ஆனாலும் வந்து நாங்கள் 50 தொகுதி கேட்போம், எங்களுக்கு கொடுங்க, இல்லை அப்படின்னா நாங்கள் விஜயோட நாங்கள் பேசுகிறோம், தாவேக்காவோட நாங்கள் கூட்டணி போயிடுவோம் அப்படின்னு மிரட்டுறாங்க. ஆனால் ஒரு சர்வே எடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து 50-50 அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இருக்குது. ஏன்னா தவெக அப்படிங்கிற ஒரு கட்சி வரனால திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தவெக இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இந்த மூணு கட்சிகளுக்குமே பார்த்திங்கன்னா சரிசமமான ஓட்டு வங்கிகள் சிதையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. திமுக வெற்றி பெறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறத ஒரு 50 தொகுதிகள் 50% தொகுதிகளில் வந்து திமுக வெற்றி பெறுறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் இந்த மழை வெள்ளம் இந்த பாதிப்பு ஏதாவது ஒன்று நடந்துருச்சு, ஒரு சம்பவம் வந்துருச்சு அப்படின்னா டக்குன்னு உடனே அங்கே வந்து திமுக களத்தில் இருக்கணும். அதுக்கு முன்னாடியே வந்து முன்னெச்சரிக்கையாக எல்லா வேலையும் பார்த்தாகணும். ஏன்னா தேர்தல் நெருங்குது. இதையே காரணம் காட்டி எதிர்கட்சிகள்லாம் பேச ஆரம்பிப்பாங்க, பிரச்சாரம் பண்ணுவாங்க. இது திமுகவுக்கு அவமானம். ஏன்னா நம்ம ஒன்று நிதி ஒதுக்கியிருக்கோம்னு சொல்லியிருக்கோம், நிதி ஒதுக்கி எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ஃபினிஷ் பண்ண முடியல வேலையை. அதனால என்ன பண்ணுறது, வெள்ளம் வந்துச்சுன்னா சென்னை வெள்ளக்காடாயிடும் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுவானுங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து இது வந்து தேவையில்லாத ஒரு இதாகிடும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கார். அவர் தரப்பில் சில விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது காங்கிரஸ் தரப்புல இருந்து விஜயோடையும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. தொகுதி பங்கீடுல திமுக எப்படியாவது ஒரு இழுபறியை பண்ணும், நமக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும், திமுகவோட நம்ம தொடர்ந்து கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி நம்ம வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி மாநில தலைமையில் இருந்து தமிழ் காங்கிரஸ் அவங்க தலைமையில இருந்து அவங்க சில பேச்சுவார்த்தைகளை விஜய் தரப்புல வந்து ஒரு ரகசிய டீலிங் பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் வந்து காங்கிரஸோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து அவங்கள்ட்டையும் வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்குது, அது மூலமாக வந்து எங்களுக்குமான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல அவங்களுமே இருக்கிறாங்க. அதே சமயத்தில் விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி உருவாக்கணும், அதில் ஒரு தேசிய கட்சி இருக்கணும், பாஜகவை தாண்டி அப்படின்னா காங்கிரஸ் மட்டும்தான் இருக்க முடியும். காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறதுல விஜய்க்கும் விருப்பமாக தான் இருக்குது. ஆனால் விஜய் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, காங்கிரஸ் இங்கே கூட்டணிக்குள்ளே வந்துச்சுன்னா சிறுபான்மையினர் ஓட்டு, அதே போல் வந்து கிறிஸ்தவ ஓட்டு, இவங்க ஓட்டு எல்லாமே நமக்கு கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா இப்போ புஸ்ஸி ஆனந்த் இவங்களுக்குள்ள எல்லாம் குடைச்சல் இருந்துக்கிட்டே இருந்தாலும் ஆதவ் அர்ஜுனா எடப்பாடி பழனிசாமியோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறார். விஜய் தரப்புலேருந்து நடத்துகிறாரா இல்லை அவர் தரப்புலேயே அவர் ரகசியமாக எடப்பாடி பழனிசாமியோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாரா, நான் விஜய்கிட்ட பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா மிதுன் பல முறை முயற்சி செஞ்சுமே விஜய்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தவே முடியல. ஆனால் ஆதவ அர்ஜுனாட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஆதவ அர்ஜுனா சொன்னால் விஜய் கேட்டுருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் இவங்க நம்புகிறாங்களே அதிமுக தரப்பில், அதுவும் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தரப்பில் வந்து ஆதவ அர்ஜுனாவோட நம்ம பேச்சுவார்த்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு வந்து எடப்பாடி டீம்லேருந்து பேசுகிறாங்க. அதே போல் வந்து காங்கிரஸ் டீம்லேருந்து விஜய்கிட்ட வந்து ஒரு டீம் வந்து பேசிக்கிட்டே இருக்குது. அதே சமயத்தில் வந்து விஜய் தரப்பு காங்கிரஸுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் உங்களை வந்து புறக்கணிக்கவோ நிராகரிக்கவோ இல்லை, கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் விஜய்க்கு வந்து அந்த அட்வைஸ் தான் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் பொறுங்க, தொகுதி உடன்படிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும், அதில் வந்து திமுக வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க, கிருத்திர வேலை பண்ணுவாங்க, நாங்கள் கேட்குறத கொடுக்க மாட்டாங்க, அப்படியே கொடுக்குற தொகுதியிலையும் நாங்கள் வெற்றி பெறக்கூடிய தொகுதின்னு சில தொகுதிகள் இருக்கும், அந்த தொகுதிகளில் திமுக வந்து அவங்க வேட்பாளரை நிறுத்துவாங்க, அப்படியெல்லாம் பிரச்சனை வரும், எங்களுக்குள்ள பஞ்சாயத்து வரும். அந்த மாதிரி பஞ்சாயத்து சமயத்தில் நாங்கள் வந்து அந்த வெறுப்போடு நாங்கள் வெளியே வர மாதிரி வந்துடுறோம், ஒரு நட்போடு வெளியே வர முடியாது எங்களால் அப்படிங்கிற மாதிரி ராகுல் தரப்புலேருந்து விஜய்கிட்ட வந்து பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. ஆனால் விஜய் வந்து காங்கிரஸ் வரணும்னு எதிர்பார்க்குறாரு. காங்கிரஸ் வந்தால் நல்லது, தேசிய கட்சி ஒரு கட்சியோட கூட்டணியோட நம்ம இந்த தேர்தலை சந்திக்கலாம் அப்படிங்கிறாரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் விஜய் இப்படின்னு ஒரு கூட்டணி உருவாகும் போது கண்டிப்பாக வந்து இன்னொரு வாய்ப்புகள், கூட்டணியை பலப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவங்க கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு விஜய் வேற சொல்லிட்டாரு. அதனால கூட்டணி பலம் வந்து விஜய்க்கு வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் விஜய் வந்து காங்கிரஸோட ரொம்ப மெயினாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. ஆனால் ஆதவ் அர்ஜுனா மட்டும் அந்த சைடு எடப்பாடி பழனிசாமி சைடு பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. ஏன்னா அவங்க மாமனார் அந்த சைடு தான் இருக்கிறாரு, எடப்பாடியோட நெருக்கமாக இருக்கிறாரு. இப்படி எல்லா விஷயங்களையும் கூட்டி கழித்து பார்த்தா ஆதவ் அர்ஜுனா வந்து தவெகவை அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் கொண்டு போகிறாரு. தவெக அதிமுக பாஜக அப்படிங்கிற ஒரு முயற்சியில் கொண்டு போகிறாரு. இது வந்து அவருடைய எண்ணங்களுக்கு எதிராக இருக்குது, விஜயோட எண்ணங்களுக்கு எதிராக இருக்குது. அவருடைய எதிரி திமுக, இன்னொரு எதிரி பாஜக அப்படிங்கும்போது இந்த அதிமுக பாஜக கூட்டணி வேணாம், காங்கிரஸோட நம்ம பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு சொல்லி ஜான் ஆரோக்கியசாமி சொல்கிற ஐடியாவை வச்சு அவர் காங்கிரஸோட ஒரு பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு இருக்காரு. எப்படியாவது வந்து எடப்பாடி பழனிசாமி தம் பக்கத்து கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு அவரும் வந்து மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. கடைசி வரைக்கும் மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு தெரியல. ஏன்னா அழுத்தம் திருத்தமாக தவெக தரப்பில் வந்து எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணிக்குள்ளே நாங்கள் வரமாட்டோம், அப்படியே நாங்கள் கூட்டணி வைக்கணும் அப்படின்னா நாங்கள் கேட்குற தொகுதியை கொடுக்கணும், எங்கள் தலைமையில் தான் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்குவாரா? பாஜக ஒத்துக்கும், எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்குவாரா? ஒத்துக்க மாட்டார். அவர் தான் முதலமைச்சர் என்பார், அவர் தலைமையில் தான் ஆட்சின்பார், இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தும் பரவிட்டுருக்கு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறக்காமல் comment பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.